கோதுமை மாவில் இப்படி ஒரு ஸ்வீட் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? வாங்க டேஸ்ட் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டு அதை வந்து பவுடர் ஃபார்மில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச சர்க்கரையை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். சர்க்கரையை போட்ட உடனே நம்ம எடுத்த டம்ளரில் அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கப் வந்து சர்க்கரை, அரை கப் வந்து தயிர் எடுத்துக்கிறோம். இப்போ தயிர் போட்டோனையும் சர்க்கரையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதாவது அந்த தயிரில் வந்து சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சிடலாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரண்டி யூஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெய் எதுவோ அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறோங்க. ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தாங்க ஒரு முக்கியமான பொருள் வந்து எடுத்துக்கிறோம். அது என்னன்னா கோதுமாவுங்க. இது வந்து நம்ம கோதுமை மாவில் தாங்க பண்ணுறோம். அதாவது ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கிறோம். அதுக்கு ரெண்டு கப் வந்து கோதுமை மாவு வந்து நம்ம எடுத்துக்கிறோங்க. கோதுமை மாவு போட்டோன்னே அதையும் வந்து நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுறலாங்க. மாவு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹார்டாலாம் இருக்காதுங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க நமக்கு மாவு வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்து ஒரு பொருள் வந்து ஆட் பண்ணுறப்போனா அது என்னன்னா ரவை ஆட் பண்ண போகிறாங்க. ரவை வந்து நம்ம எடுத்திருக்க டம்ளரில் அரை டம்ளர் எடுத்துக்கிறோங்க. அதாவது அரை டம்ளர் தயிர், அரை டம்ளர் வந்து ரவை. இப்போ ரவையை சேர்த்த பிறகு ரவையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் இதுவாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து ஈஸியாக தாங்க இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு பொருள் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. அது என்னன்னா சோடாப்பு தாங்க ஆட் பண்ண போகிறோம். சும்மா கால் சிட்டிக்கு அளவு வந்து சோடாப்பு போடுறாங்க. அதுவும் போட்ட பிறகு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் கழிச்சு வந்து இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோன்னே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா வந்து நம்ம போ இது போட்டோன்னே ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பொறுமையாக வந்து அதை திருப்பி விடலாங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வந்து அதை திருப்பி விடலாங்க. ஸோ இப்போ வந்து இன்னொரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ஸ்வீட்டு, அதுவும் கோதுமை மாவுலங்க, புசு புசுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.